என் பாசத்துக்குரிய அருட்சகோதரிகளை, இந்த 9ஆம் நாள் நவநாளுக்கு உங்களை அன்போடு வருக வருக என்று அழைக்கிறேன். இந்த 8 நாட்களும் நாம் நம்முடைய அடைக்கல அன்னை சபையின் பல்வேறு அடையாளங்களை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த அடையாளங்களை நமதாக்கி நம் வாழ்வாக்குவதற்கு என்ன முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று ஆலோசித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த 9ஆம் நாளில் நாம் நம்முடைய சிந்தனைக்கும் தியானத்திற்கும் எடுத்துக்கொள்ளுகின்ற இந்த கருத்து என்ன என்றால், இடையூறுகளும் இடர்பாடுகளும் ஒருபோதும் தடங்கல்கள் இல்லை என்பதுதான். இடையூறுகள் வருகிறது, இடர்பாடுகள் வருகிறது, இது மிகப்பெரிய தடங்கலா அல்லது ஒரு பெரிய தடையா என்று சொன்னால் அது நிச்சயமாக இல்லை. ஏனென்றால் அடைக்கல அன்னை சபை ஏராளமான இடையூறுகளையும் இடர்பாடுகளையும் கடந்து வந்திருக்கிறது. மயிலைக்கு வந்தபோது அதுவே மிகப்பெரிய இடையூறு அல்லது இடைஞ்சல் அல்லது தடை என்றெல்லாம் நம்ம நினைச்சிருக்கலாம். அதையும் கடந்து மயிலை மண்ணில் கால் பதித்த பிறகும் இங்கேயும் தாராளமாக இடையூறுகள் வந்து கொண்டே இருந்தன சபையில். குறிப்பாக காலரா, பஞ்சம், போர் இவைகளிலிருந்தெல்லாம் அடைக்கல அன்னை சபை மீண்டு வந்திருக்கிறது. இவைகளை எல்லாம் எதிர்கொண்டு இந்த இடர்பாடுகளை, இந்த இடைஞ்சல்களை சபை எதிர்கொண்டு வளர்ந்து வந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, காலரா போன்ற பெரும் தொற்றுகளிலும் சபை மீண்டு வந்திருக்கிறது. அப்படி என்றால் இந்த சபை இடர்கள் இடர்பாடுகளினால் ஒருபொழுதும் தடைபட்டு போவதில்லை என்ற செய்தியை உயிர் துடிப்போடு சொல்லிக் கொண்டிருக்கிறது அல்லவா? இந்த சபையில் ஒரு காலகட்டம் வந்தது என்று சொல்வார்கள். நான் அடிக்கடி சொல்வேன், இது நான் மறக்கவே மாட்டேன். என்னோடு பகிர்ந்து கொண்ட அன்னை இன்வலட்டா இதை சொல்வார். அந்த காலகட்டங்களில் சபையில் ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை ஏற்பட்டது. என்ன பிரச்சனை என்றால், நம் சகோதரியே ஒருவர் சபையினுடைய நம்முடைய கணக்கு வழக்குகளை எல்லாம் கொண்டு அரசிடம் ஒப்படைத்து விட்டார். அரசாங்கத்தில் காட்டி கொடுத்துட்டான். அதனால் நம்முடைய அந்தோணியார் பள்ளியினுடைய அனைத்து கணக்குகளும் முடக்கப்பட்டன. எல்லாமே அரசின் கட்டுப்பாட்டுக்குள் இருந்தது.
அந்த சமயத்துல ஆசிரியர்களுக்கு முதலாய் சம்பளம் கொடுப்பதற்கு சகோதரிகளிடத்துல பணம் இல்லை, சபையில் பணம் இல்லை, சகோதரிகளின் பராமரிப்புக்கு முதலாய் பணம் இல்லை. ஒரு பக்கம் பஞ்சம் வேறு, 3 வேளை உணவு கொடுப்பதற்கு கூட சபையில் மிக பெரிய கஷ்டமா இருந்துச்சு. அப்பொழுது இருந்த சபையினுடைய பெரியவர்கள் போய் அப்போ இருந்த ஆயரிடத்தில் கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்க? எங்களுக்கு கொஞ்சம் பணம் கொடுத்து உதவுங்கள், நாங்கள் ரொம்ப பண கஷ்டத்துல இருக்கிறோம் அப்படி என்று கர்வால ஆண்டவரிடத்துல போய் கேட்ட பொழுது கர்வால ஆண்டவர் சொன்னாராம், you are like a sinking ship, how can I trust you with money அப்படின்னு சொன்னார். நீங்கள் மூழ்கி போகும் ஒரு கப்பலை போல் இருக்கிறீர்கள், உங்களை நம்பி நான் எப்படி கடன் கொடுப்பது, உங்களை நம்பி நான் எப்படி பணம் கொடுக்கிறது அப்படின்னு சொல்லி சொன்னார் என்று சொல்லி அன்னை இன்வலட்டா அழுவாங்க, அழுதுருக்காங்க. எனக்கு கூட அழுக வந்துச்சு. எத்தகைய ஒரு துன்பத்தில் அவர்கள் இருந்திருக்கிறார்கள். You are like a sinking ship, how can I trust you with money? உன்னை நம்பி எப்படி உனக்கு கடன் கொடுக்க முடியும் என்று சொல்லுகின்ற அளவுக்கு இந்த சபை இடர்பாடுகளையும் இடைஞ்சல்களையும் சந்தித்திருக்கின்றது. ஆயினும் அது மூழ்கி போவது இல்லை, மூழ்கி போகவில்லை, அது தடைபட்டு போகவில்லை. மீண்டும் எழுச்சியோடு, புதிய எழுச்சியோடு அது எழுந்து வந்திருக்கிறது. எத்தகைய ஒரு வியப்பான செய்தி என்று பாருங்கள். ஆக சின்ன சின்ன இடையூறுகள், சின்ன சின்ன தடங்கல்கள், சின்ன சின்ன கஷ்டங்கள் வந்தவுடனே அப்படியே சோர்ந்து முடந்து படுத்து கொண்டு இருக்கிறோமே, அல்லது சோர்ந்து போய் விடுகிறோமே, நீளமான மூஞ்சை வைத்துக்கொண்டு அப்படி புலம்புகிறோமே, இதெல்லாம் ஒரு அடைக்கலான சகோதரிக்கு அழகே கிடையாது. What may come, I will face it அப்படிங்கிற மனநிலை வேண்டும். என்ன வந்தாலும் அதை சந்திப்பதற்கு தயாராக இருக்கிறேன் என்று சொல்கிறவர்கள் தான் அடைக்கல அன்னை சபை சகோதரிகளாக இருக்க முடியும். ஏனென்றால் அச்சபை இத்தகைய துன்பங்களை எல்லாம் அது தாண்டி வந்திருக்கிறது, இத்தகைய இடர்பாடுகளை எல்லாம் அது சந்தித்து வந்திருக்கிறது, இத்தகைய கஷ்டங்களை எல்லாம் அது எதிர்கொண்டு அதையும் தாண்டி கடந்து வந்திருக்கிறது, மேன்மைப்பட்டு வந்திருக்கிறது, மேலோங்கி வந்திருக்கிறது. ஆக அன்புக்குரியவர்களே, தடைகள் என்பது இதற்கு ஒரு பெரிய கஷ்டமான விஷயமே கிடையாது. அப்போ இந்த தடைகளை நம் வாழ்வில் நம்ம எப்படி எடுத்துக்கிறோம், நம்முடைய நிறுவனங்களினுடைய வாழ்வில் நம்ம அதை எப்படி எடுக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம் வாழ்வில் தடைகளை நம்ம எப்படி கண்டுகொள்கிறோம், நம்ம வாழ்க்கையில சின்ன சின்ன தடைகள், சின்ன சின்ன கஷ்டங்கள் வருகின்ற போது அதெல்லாம் நம்ம எப்படி எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. சோர்ந்து போகிறோமா, முடங்கி போகிறோமா, அல்லது அந்த தடைகளிலேயே அப்படியே துவண்டு போகிறோமா, எழுந்திருக்க மனமில்லாமல் படுத்துக் கொள்கிறோமான்னு பாருங்க.
இவைகள் எதுவும் நமக்கு சரி கிடையாது. ஏனென்றால் அடைக்கல அன்னை சபை நமக்கு ஒரு முன்னுதாரணமாக இருந்திருக்கிறது, நமக்கு ஒரு வழித்தடத்தை உருவாக்கி இருக்கிறது. அந்த வழித்தடம் என்ன? இடையூறுகள், இடைஞ்சல்கள் எதுவானாலும் அதிலிருந்து எழுந்து நடக்க முடியும் என்று. ஒரு சிறிய ஒரு நிகழ்ச்சி தொகுப்பு, ஒரு வாழ்க்கை தொகுப்பு ஒன்றை நான் படித்தேன். அது என்ன அப்படின்னு சொன்னா, pain became a shining light அப்படின்னு சொல்லி. Pain became a shining light. வலி ஒரு ஒளிரும் வெளிச்சமாக மாறிய கதை, ஒரு வெளிரும் வெளிச்சமாக மாறியிருக்கிறது. இது என்ன கதை என்று சொன்னால், ஒரு 9 வயது சிறுவன், எல்லா குழந்தைகளை மாதிரி மிகவும் ஆரோக்கியமான வாழ்ந்த ஒரு குழந்தை, ரொம்ப சுட்டித்தனமான பையன். அவன் தன்னுடைய பள்ளியில் எல்லா மாணவர்களாலும் விரும்பப்பட்டவன். ஏன்னா அவ்வளவு தன்னம்பிக்கையோடு இருந்தான். அவனுடைய கால்கள் மான் கால்கள் போல் இருந்தன. அவனால ஓட முடியும், ஓடி வர முடியும், எல்லாம் செய்வான், மிகச்சிறப்பாக வெற்றி பெறுவான். அதனால் அவனுடைய நண்பர்களெல்லாம் அவனை ரொம்ப பாராட்டுவாங்க. எப்பாவது ஒரு ரிலே என்று வந்துவிட்டால் அந்த ரிலேக்கு முதல்ல இந்த பையன்தான் முதல்ல அவனை தானே தேர்ந்தெடுப்பாங்க. எல்லோரும் அவன் தன் குழுவில் இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள். இப்படிப்பட்ட ஒரு ஆரோக்கியமான ஒரு குழந்தை, 9 வயதான குழந்தை, எல்லா போட்டிகளிலும் பங்கேற்ற குழந்தை இப்படி இருந்தான். ஒரு நாள் இவன் தன்னுடைய வீட்டிலிருந்து அவங்களுடைய வீட்டில் அவங்களுடைய கிராண்ட் மதருக்கு பர்த்டே அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அங்கு போகாம இவன் என்ன செஞ்சான், சுட்டி பையன் தன்னுடைய நண்பர்கள் எல்லாம் வர்றாங்கன்னு சொன்னோடனே அவர்கள் நண்பர்களோடு விளையாட போக வேண்டும் என்பதற்காக இவன் தான் வரவில்லை என்று சொல்லி நண்பர்களோடு விளையாடுவதற்காக பக்கத்தில் இருந்த ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டுக்கு போனான். இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் அங்கே வந்து வெகு காலமாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த பையன்கள் இவனுடைய நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து எப்போதும் அங்கு போய் விளையாடுறது வழக்கம். எல்லா காலத்துலையும் அங்கே போய் விளையாண்டுட்டு இருப்பாங்க. அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டு, அந்த சைட் வந்து பல நாட்களாக பராமரிக்கப்படாமல் அப்படியே கிடக்குது. அதில் சென்று விளையாடுவது இவர்களுடைய வழக்கம். இன்றும் தன்னுடைய 3 மற்ற நண்பர்களோடு சேர்ந்து 4 பேரும் போய் அங்கே போய் விளையாடுகிறார்கள். விளையாடுகின்ற போது என்ன ஏற்படுது, விளையாடிட்டே இருக்கிறாங்க, ஹைட் அண்ட் சீக் விளையாடுறாங்க. அதனால இந்த பையன்கள் ஒருத்தர் ஒருத்தரும் ஒருத்தர் ஒரு பக்கமாக மறைந்து நின்று கொண்டு மற்றவங்க எப்படி இருக்கிறாங்க, எங்க இருக்காங்கன்னு பார்த்தபோது ஒரு பையன் ஒரு மிகப்பெரிய ஒரு பிளாக், அதாவது பெரிய ஒரு இரும்பை அல்லது இரும்பு பிளாக்கை என்ன செஞ்சிட்டான், அப்படியே தவறுதலாக அவன் தட்டி விட அது இந்த பையனுடைய கால்களை 2 காலும் சேர்ந்து அப்படியே அமுங்கி விட்டது.
பசங்கெல்லாம் சின்ன பசங்க எல்லாரும் ஓன்னு அழுகுறாங்க. கொஞ்ச நேரத்தில் ஒருத்த ஓடி போயிட்டாங்க. பயந்து அந்த தட்டி விட்ட பையன் ஓடிட்டான். ஏன்னா பயந்துட்டு மற்ற பசங்கள்லாம் என்ன செய்யறதுன்னு தெரியல, அவங்களுக்கு அதை பற்றி புரிந்து கொள்ளவில்லை. இவன் ஏதோ வேடிக்கை பண்றான் அப்படின்னு எல்லாரும் அவன் வந்து எழுந்திரிச்சிருவான் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனால் அதனை தூக்க, அந்த பிளாக்கை தூக்குறதுக்கு அவங்களுக்கு வலுவில்லை. இப்படி இருந்து கொண்டிருந்த போது அதன் பிறகுதான் அவங்களுக்கு தெரியுது இது மிகப்பெரிய பேராபத்து என்று சொல்லி உடனே ஆம்புலன்ஸ்க்கு சொல்லி எல்லாம் ஆம்புலன்ஸ்லாம் வந்துடுது. இந்த பையனை ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகிறாங்க. ஹாஸ்பிட்டலில் பார்த்தால் என்ன ஆகிறது என்றால் அவனுடைய கால்கள் இரண்டும் செயலற்று போகின்றன. அவனுடைய காலுக்கு மேலே தான் அவனுக்கு செயல் இருக்குது, கால்கள் செயலற்று போகின்றன. அப்படியே பல ஆண்டுகள் பல நாட்கள் மருத்துவமனையில் இருக்கிறான். மருத்துவமனைகளில் இருந்து அவனுடைய கால்கள் செயலிழந்து போனதுனால அவன் மீண்டும் வீட்டுக்கு வரும்போது தன்னுடைய வேலையை அவனால் செய்ய முடியலை. அவனுடைய தாய் தான், தாயும் தந்தையும் அவன் கூடவே இருந்து வேலை செஞ்சு செஞ்சு அவனுக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. இதனால் அந்த தாய் என்ன செஞ்சா, வேலையை நிப்பாட்டிட்டு வீட்டிலே இருந்து தன் மகனை அவள் வந்து பராமரித்து கொண்டிருந்தாள். பையன் வளர்ந்து பெரியவனாகிறான். மீண்டும் மீண்டும் அவன் வந்து ஆஸ்பத்திரிக்கும் இதுக்கும் போக வேண்டிய சூழல். தாய்க்கும் அவனை பார்த்து பார்த்து ஒரு விதத்துல ஒரு சலிப்பு ஏற்பட்டு விட்டது. அவள் என்ன நினைக்கிறாள், இனி அவன் தானாகவே தன்னை பார்த்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறாள். அதனால ஒரு நாள் அம்மா என்ன சொல்றாங்க, இனிமே நான் ஆஸ்பத்திரிக்கு உன்னோட வர முடியாது, நீயே உன்னை பார்த்துக்கொள் அப்படின்னு சொல்றான். மிகுந்த வேதனைப்படுகிறான். பள்ளிக்கு போனா இவனுக்கு சக மாணவர்களோட நல்லா வந்து கலந்துரையாட முடியலை. அவனுக்கு ஒரு விதமான அவமானமும் வெட்கமும் ஏற்பட்டு விடுகிறது. அதனால என்ன செய்யறான், ஒதுங்கி ஒதுங்கி நிற்கின்ற பையனாக அவன் ஒதுங்கி நிற்க ஆரம்பிக்கிறான். இங்கே தாயும் தன்னை தனியாக போகணும்னு சொன்னதெல்லாம் அவனுக்கு மிகப்பெரிய வேதனையாக இருக்கிறது. இந்த வேதனையான சூழலில் தான் அவன் தான் என்ன செய்ய முடியும் அப்படின்னு யோசிச்சு பார்க்கிறான். ஸோ கால்கள் இழந்து விட்டாலும் தன்னுடைய ட்ரை சைக்கிளை வச்சு தான் வந்து ஒரு ஆக்கப்பூர்வமான மனிதனாக மாற முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையோட அந்த தன்னுடைய ட்ரை சைக்கிளில் தான் அமர்ந்து தானாகவே தன்னுடைய பணிகளை எல்லாம் செய்து கொள்வதற்கு அவன் முயற்சி எடுக்கிறான். அப்படி முயற்சி எடுத்த பிறகு இவ்வளவு மிகுந்த முயற்சி எடுக்கிறான். எப்படியாவது தான் மீண்டும் மிகச்சிறந்த ஒரு ஆளுமையாக உருவாக வேண்டும் என்று அவன் வந்து முயற்சி எடுக்கிறான். தன்னுடைய போன்ற கால்களை இழந்த அந்த கல்லூரியில், அந்த பள்ளியில் போய் அவன் சேருகிறான். சேர்ந்து கால்கள் இல்லாத அந்த மாணவர்களோடு இணைந்து அங்கே வந்து தன்னுடைய பயிற்சிகளை செய்கிறான். கடைசியில அவன் வந்து ஒரு செஸ் பிளேயரா மாறான்.
ஒரு செஸ் பிளேயராக மாறுறான். ஏன்னா தன்னுடைய கால்கள் இழந்து விட்டதுனால எப்படியாவது தன் அறிவை பயன்படுத்தி, தனக்கு இருக்கின்ற அந்த திறமையை பயன்படுத்தி ஒரு செஸ் பிளேயராக வரணும் அப்படின்னு நினச்சி செஸ் பிளேயர் ஆகிறான். உலக அளவில் ஒரு கிராண்ட் மாஸ்டரா, செஸ் மாஸ்டரா அவன் பரிமளித்து வெளியே வருகிறான். அப்பத்தான் அவன் என்ன சொல்கிறான் என்றால், இந்த pain became a shining light in my life. என்னுடைய வாழ்க்கையில இந்த வலி எனக்கு ஒரு ஷைனிங் லைட்டாக மாறிச்சு, எனக்கு ஒரு வெளிச்சமாக மாறிவிட்டது அப்படின்னு சொல்றோம். ஆக வலிகளோ இடர்பாடுகளோ இடையூறுகளோ ஒரு பொழுதும் ஒரு தடங்கலாக இருக்க முடியாது. அந்த pain becomes a shining light. அதனால உங்க வாழ்க்கையில என்னென்ன பெயின் எல்லாம் இருக்கு, அதெல்லாம் எப்படி ஷைனிங் லைட்டாக மாற்ற முடியும்னு பாருங்க. அது உங்களால தான் முடியும், என்னால் தான் முடியும். அதனால என் வாழ்க்கையில் ஏற்படுகின்ற வலிகளை, என் வாழ்க்கையில் நான் சந்திக்கின்ற இடர்பாடுகளை வெளிச்சமாக எப்படி மாற்றுவது, வெளிச்சமாக எப்படி மாற்றிக்கொள்வது, அந்த கலை நம்மிடத்துல தான் இருக்கு. அது ஒரு சாதாரண கலை அல்ல, ஒரு மிக பிரமாதமான கலை. எனவே அந்த கலையை கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அதற்கு நமக்கு இருக்க வேண்டியது ஆழமான நம்பிக்கை, கடவுள் மட்டில் ஆழமான நம்பிக்கை, நம்மால் செய்ய முடியும் என்ற நம்பிக்கை, ஆனால் எதையும் துணிந்து செய்வதற்கான ஆற்றல், கஷ்டத்தை தாங்கிக்கிறதுக்கான மன வலிமை, கஷ்டத்தை தாங்கிக்கிறதுக்கான உடல் வலிமை, இவையெல்லாம் வேணும். கொஞ்சோண்டு கஷ்டப்பட்டோடனே கால் வலிக்குது அப்படின்னு சும்மா உட்காந்துட்டா அப்புறம் என்ன செய்ய முடியும்? இந்த கால்களால் ஒன்றும் செய்ய முடியாது. ஆக அந்த கஷ்டங்களையும் தாங்கி கொண்டு இதையும் கடந்து என்னால் சாதிக்க முடியும், என்னால் செய்ய முடியும் என்று யார் நம்புகிறார்களோ அவர்களுக்குத்தான் அந்த கஷ்டங்கள் வெளிச்சமாக மாறுகின்றன, அந்த துன்பங்கள் வெளிச்சமாக மாறுகின்றன. அதனால நமக்கு வருகின்ற துன்பங்களை வெளிச்சமாக மாற்றுகின்ற ஆற்றலை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அதோடு இந்த பிரபஞ்சத்திற்கு இன்றைக்கு அதிகமான அநீதிகள் இழைக்கப்படுகின்றன. ஸோ இந்த பிரபஞ்சத்தின் இழைக்கப்படுகின்ற இந்த அநீதிகளையும் நம்ம என்ன செய்யணும்? கொஞ்சம் கொஞ்சமாக தகர்த்து இந்த பிரபஞ்சத்திற்கும் நம்ம வெளிச்சத்தை கொண்டு வர வேண்டும். எப்படி வெளிச்சத்தை கொண்டு வர்றது? நான் அந்த அன்று நான் ஒரு இதில் படித்தேன், எனக்கு ரொம்ப ஒரு ஷாக்காக இருந்தது. என்னன்னா, நம்ம வாங்குறோம்ல இந்த ரவா, இந்த ரவை எங்கே செய்யப்படுகிறது என்று சொன்னால் நம்ம கோயம்புத்தூர்ல செய்யப்படுகின்ற இந்த ரவை 6 மடங்கு பெஸ்டிசைடு அதில் இருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. மனிதர் உட்கொள்ளக்கூடிய அளவில் 6 மடங்கு அதிகமாக இருக்கிறது. இதனால் இவர்கள் இங்கிருந்து அனுப்பிய அந்த கோதுமை ரவாக்களை வெளிநாடுகளில் இருந்து திருப்பி அனுப்பிட்டாங்க, வேண்டாம் அப்படின்னு. அவங்க டெஸ்ட் பண்ணி பார்த்து 6 மடங்கு இருக்கு. அதுக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, இது நாங்க மட்டும் இல்லை, நாங்க வாங்குற அந்த கோதுமையிலேயே பெஸ்டிசைடினுடைய அளவு அதிகமாக இருக்கிறது என்று சொல்லுகிறார். எப்படி மனிதர்கள் சுயநலம் பிடித்தவர்களாக மாறிவிட்டோம். அதனால் நான் சொல்லியிருக்கிறேன், எங்கள் வீட்டில் தயவுசெய்து இந்த அழகழகான இருக்கிற பாக்கெட்டெல்லாம் இருக்கிறத வாங்கிட்டு வராதப்பா. அதனால் நாமே நஞ்சை உட்கொண்டு நம்ம வந்து நம்முடைய எல்லையை நோக்கி நடக்க வேண்டிய அவசியம் இல்லை. இருக்க சாதாரண நம்ம சாப்பாடு போதுமானது நமக்கு. நம் உடல் ஆரோக்கியத்திற்கான உணவுகளை நாம் உட்கொள்வோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். அதனால ஏன் நாமே நம்முடைய உணவை தயாரித்துக் கொள்ளக்கூடாது? அன்புக்குரியவர்களே, தயவுசெய்து அதை உணர்ந்து பாருங்க. வியாதிகளை விலை கொடுத்து வாங்கி பெரிய பெரிய மால்ல இருந்து வியாதியை வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டுக்குள்ள வைக்கிறத விட ஏன் நாம் உணவை தயார் செய்து கொள்ளக்கூடாது? நம்ம ஏன் உணவை தயாரிச்சுக்க கூடாது? நம்ம என்ன செய்யறோம்? உணவை தயாரித்துக் கொள்வதற்கு நமக்கு வந்து கஷ்டம் இல்லை. இப்பெல்லாம் நிறைய பிள்ளைகள் நல்ல அழகா வந்து உணவு தயாரிக்கிறாங்க. அதனால அவங்களுக்கெல்லாம் நான் நன்றி சொல்றேன். நீங்க என்ன செய்யுங்க, ஆரோக்கியமான உணவை உங்களுடைய வீட்டில் உங்களுடைய குழுமத்தில் உருவாக்கி எல்லாரும் சாப்பிட வைங்க. ஆரோக்கியமான இயற்கையான உணவை நம்ம தயார் பண்ணுவோம். நம்முடைய சின்ன சின்ன நம்ம எல்லார் வீட்லேயுமே கொஞ்சம் கொஞ்சமாவது நிலம் இருக்குது, அதில் கொஞ்சம் காய்கறிகளையும் கீரை வகைகளையும் போட்டு நாம எடுத்துப்போம். ஏன் எதுக்கு போய் கடையில் போய் அந்த கீரை வாங்குறீங்க? மருந்து போட்ட கீரையெல்லாம் ஏன் வாங்கிட்டு வரீங்க? உங்கள் வீட்டில் கொஞ்சோண்டு கீரை விதையை வாங்கி போட்டால் அந்த கீரை நமக்கு கிடைக்காதா? ஏன் இப்படியெல்லாம் யோசிக்க மாட்டோம் என்கிறோம். இதையெல்லாம் யோசிப்போம். இப்படி நம்முடைய பிரபஞ்சத்தையும் இந்த சமூகத்தையும் ஆரோக்கியமானதாக காப்பாற்றிக் கொள்வதற்கு நம்ம என்ன செய்ய முடியும்? அதுல வருகின்ற அந்த இடர்பாடுகளை கடந்து செல்வதற்கு நம்ம என்ன செய்ய முடியும் அப்படின்னு பாருங்க. யாருமே வந்து இன்றைக்கு வந்து பன்னாட்டு நிறுவனங்கள் நீங்க எல்லாம் இதெல்லாம் ஒழிங்கன்னு சொன்னா அவங்க கேட்க போறாங்களா? அவங்க யாரும் கேட்க போறதில்லை. அதனால அன்றைக்கு நாங்கள் கூட அந்த மீட்டிங்ல பேசும்போது அவர் ஜஸ்டின் சாரதி சொன்னாரு, வந்து போதைப் பொருட்கள் நம்ம என்ன கூல்லிப்பான், அந்த கூல்லிப் வந்து நம்ம பள்ளிகளுக்கு அருகாமையில் இருக்கிற கடைகளில் கிடைக்குது. ஆனால் அந்த கடைகள் கிடைக்குதுன்னு போலீஸுக்கு தெரியும், அரசுக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியும். இவங்க யாராவது தடை செய்கிறாங்களா அப்படின்னா தடை செய்வது இல்லை, செய்ய மாட்டாங்க. நம்ம என்ன செய்வோம்? அதை வாங்குவதை நம்ம நிறுத்தி விட்டால் அவங்க கண்டிப்பாக ஆட்டோமேட்டிக்காக அதை அவங்க வந்து அதை விற்பதை நிறுத்தி விடுவார்கள். அப்போ நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் நம்ம வாங்குறத நம்ம நிறுத்தணும், அவ்வளோதான். நம்ம வந்து அதை வாங்கக்கூடாது. அதை வாங்குவதை நிறுத்திவிட்டால் ஆட்டோமேட்டிக்காக அதனுடைய சேல்ஸ் வந்து நின்று போகும். அதை விற்க முடியாது. அவங்க விற்காத பொருளை வாங்கி என்ன வச்சிருப்பாங்க? வைக்க மாட்டாங்களே. யாரும் தேடாத பொருளை யாரும் விற்பதற்கு வாங்குவதில்லை. எனவே அன்புக்குரியவர்களை, இத்தகைய ஒரு யுக்தியை கண்டுகொள்வதற்காக நம்ம எல்லாம் வந்து முயற்சி எடுப்போம். நாமும் ஆரோக்கியமாக வாழ்ந்து நம் சமூகத்தையும் ஆரோக்கியமாக கட்டி எழுப்புவதற்கும், எல்லா வழிகளிலும் இந்த சமூகத்திற்கு வெளிச்சத்தை கொடுப்பதற்கும் நம்ம என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறத யோசிச்சு பார்ப்போம். அடைக்கலத்தாய் நம் எல்லா துன்பங்களிலிருந்தும் நாம் வெளிச்சம் பெற்றுக் கொள்வதற்கு நமக்கு அருள் புரிவாராக. உங்களை அனைவருக்கும் என் அன்பு கலந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.